வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona virus சார்ந்து ஒரு புதிய variant இப்போ வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மீண்டும் கொரோனா. இந்த கொரோனா டாப்பிக்கை நம்ம சமீப காலமாக தொடாமல் இருந்தோம். அது காரணம் இந்த புது புது variant அப்படின்றது தொடர்கதையாக இருக்குது. நாம் என்னதான் இந்த வேரியன்ட்ஸை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு தொடாமல் இருந்தோம். ஆனால் இப்போது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அவங்களே ஒரு பகீரை கிளப்பியிருக்காங்க. ஏன்பா இதை பார்த்தா சாதாரண variant மாதிரி தெரியல, நம்மளாம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது, நாங்கள் அதை க்ளோஸாக மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அமைப்புகள் சொன்னால் நம்ம பெருசாக எடுக்க போகிறதில்ல. ஆனால் WHO இதை பெருசாக சொல்லியிருக்கிறதுனால தான் நாம் இந்த கான்டாக்டை எடுத்து பேச வேண்டியதாக இருக்குங்க. ஓகே, இப்போ புதுசாக கிளம்பியிருக்க அந்த புதிய கொரோனா variant இருக்குல்ல, அதுக்கு பேர் BA286 அப்படின்னு வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக ஹைலி மியூட்டேட்டட் லைனேஜ்னு சொல்கிறாங்க. மியூட்டேஷன்னா ஒன்றும் இல்லைங்க, அதாவது இந்த கொரோனா வைரஸோட இந்த மரபணு இருக்குது பார்த்தீங்களா, அது மாற்றத்துக்கு உட்படும், அது உருமாறிக்கிட்டே இருக்கும். அதோட இந்த உருமாறுற திறன் இருக்குல்ல, இந்த மியூட்டேட் ஆகிறது, இது ஒரு முறை மட்டும் நடக்குன்னு சொல்ல முடியாதுங்க. 2 முறை, 4 முறை, 10 முறை, 20, 30ன்னு போய்கிட்டே இருக்கும். இது எந்த அளவுக்கு எண்ணிக்கை சார்ந்து மியூட்டேட் ஆகுதோ அந்த அளவுக்கு அதோட திறன் இருக்குல்ல, அதுவும் அதிகரிக்கும். இந்த கொரோனாவுக்கு எதிரான மனிதகுல போரில் நாம் ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் அதிகமாக நடக்கக்கூடாது. நடக்க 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 திறன் அதிகமாகும், நமக்கு எதிராக அந்த திறன் பயன்படுத்த ஆரம்பிச்சிடும் அந்த கொரோனா வைரஸ்லாம். ஸோ அதனால தான் WHO இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக காட்டுற மாதிரியே இருக்குது. ஹைலி மியூட்டேட்டட் லைனேஜாக இதை சொல்லியிருக்காங்க. இது எங்கெங்கெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அடுத்த கட்ட ட்விஸ்ட்டு. Israel, Denmark, America. இந்த கொரோனா வைரஸ் பிறந்த இடமா கருதப்படுறது சைனா. ஆனால் சைனாவை காட்டிலும் அமெரிக்காவில் தான் அதிகப்படியான உயிர் பலிகள், அதிகப்படியான தொற்றாளர்கள். இது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா மக்கள் தொகையில் மிதமிஞ்சி இருக்கிற நாடு சைனா. ஆனால் அதோடு கம்பேர் பண்ணுறப்ப அமெரிக்காவில் மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அவங்க நாட்டுக்குள்ள இந்த கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்க எண்ணிக்கை பெருசாக போகுது, உயிரிழந்தவங்க எண்ணிக்கை பெருசாக போகுதுன்னா இதுதான் விசித்திரமான ஒரு உண்மையாக மாறி இருந்துச்சு. அப்பேற்பட்ட அமெரிக்காவையும் இந்த புதிய கொரோனா variant விட்டு வைக்கலைங்க. WHO இப்போ இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, variant அண்டர் மானிட்டரிங் அப்படின்ற பட்டியல் இருக்குல்ல, அதுக்குள்ள இந்த BA286 வேரியண்ட்டை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த பட்டியல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய் கிருமி ஒன்று மனுஷ குலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்ற அச்சம் WHO அதிகாரிகளுக்கு வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பட்டியலுக்கு கீழே அந்த குறிப்பிட்ட நோய் தொற்றுகளை கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டு மற்ற விஷயங்களுக்கு உங்க ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு இருப்பாங்களா, அதெல்லாம் ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பட்டியலில் இருக்கிற ஒவ்வொரு நோய் கிருமிகள் சார்ந்தும் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அது சம்மந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டதாக இருக்கட்டும், அந்த ஆய்வு முடிவை பப்ளிஷ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாம் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட பட்டியலில் தான் BA286 இந்த variant வச்சிருக்காங்க. இதோட மியூட்டேஷன் திறன் அதிகமாக இருக்குல்ல, இதை WHOவும் உறுதிப்படுத்தியிருக்கு. இதோட பரவல் வேகமும் அதிகமாக இருக்க மாதிரி தெரியறதா அவங்களே இப்போ சந்தேகிக்கிறாங்க. அதாவது மனுஷ உடம்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் சக்தி கொண்ட வைரஸ் அப்படின்றது ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த இறப்பு விகிதம் இருக்குல்ல மனுஷங்க சார்ந்து, இது ஆட்டோமேட்டிக்காக கீழே குறைஞ்சிரும். ஆனால் சக்தி வாய்ந்த வைரஸாக இருந்து அது ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகிற தன்மையை கொண்டிருந்தா யோசிச்சு பாருங்க எப்பேற்பட்ட டிசாஸ்டராக அது ஹியூமன் கைண்டுக்கு மாறி நிற்கும்னு சொல்லிட்டு. ஸோ பரவுற வேகமும் அதுக்கு அதிகமாக இருக்கா மாதிரி தெரியுதா அவங்க குறிப்பிடுறாங்க. இதை பற்றி இன்னும் அதிக தகவல்கள் கிடைக்க வேண்டியதற்கு நாங்கள் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவிலேயே முழுமையான தகவல் இந்த BA286 அப்படின்ற variant சார்ந்து கிடைச்சிடும் அப்படின்னு WHO இப்போ சொல்லியிருக்கு. இதுக்கு மத்தியில் இந்த ஹூஸ்டன் மெத்தாடிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதில் இருக்க டயக்னோஸ்டிக் மைக்ரோபயாலஜி இதோட மெடிக்கல் டைரக்டரான டாக்டர் எஸ் வெஸ்லி லாங் இவர் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இப்போ சொல்லியிருக்காருங்க இந்த புதிய variant சார்ந்து. என்னன்னா XXB15 இருக்குல்ல, இது யாருமே மறந்துருக்க மாட்டோம் இந்த வேரியண்ட்டை. சில மாதங்களுக்கு முன்னாடி உலகளாவிய செய்தி ஊடகங்களில் தலைப்புச் செய்தியை அலங்கரிச்சிருந்தது இந்த variant தான். அப்பேற்பட்ட இந்த வேரியண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 36 முறை மியூட்டேட் ஆகியிருக்காங்க புதிய variant, 36 முறை. BA286 இருக்குல்ல இந்த புதிய variant, இதனால நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு பார்த்தீங்களா, இதை ஈஸியாக சமாளிக்க முடியும்னு சொல்றாப்புல. WHO சொன்னது எங்களுக்கு இன்னும் டேட்டாஸ் கிடைக்கணுங்க, அது வரைக்கும் நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமாக உலகத்துக்கு அறிவிப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டாக்டர் சொல்லியிருக்கிறது, இந்த துறை சார்ந்த நிபுணரான இவரே சொல்லியிருக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை தாண்டி செயல்பட வல்ல திறன் இந்த புதிய வேரியண்ட்டுக்கு இருக்குன்றாப்புல. தடுப்பூசி போடுறோம்ல, அந்த தடுப்பூசியோட வீரியத்தை கூட இந்த புதிய வேரியண்ட்டால எதிர்த்து நிற்க முடியும். நாம இந்த கொரோனா விஷயத்துல நம்பி இருக்கிறதே தடுப்பூசிகளை தான். ஆனால் அப்பேற்பட்ட தடுப்பூசி திறனையே ஒன்றும் இல்லாமல் இந்த வேரியண்ட்டு மாற்றோம் அப்படின்னா இது எப்பேற்பட்ட மோசமான வேரியண்ட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு மக்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஒரு டாக்டர் இப்படி சொல்லியிருக்காரு, இன்னும் எத்தனை டாக்டர்ஸ் இது சார்ந்த அறிவிப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போறாங்கன்றதான் நமக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விட்டுருக்கு. ஓகே, ஆய்வாளர்களுக்கு இப்போ ஒரே ஒரு பயம் இருக்குங்க. இந்த BA286 variant இருக்குல்ல, இது சார்ந்த ஆய்வு பண்ணிட்டு இருக்க ஆய்வாளர்களுக்கு இந்த ஒரு பயம் ஒருமித்த பயமா இருக்கு. என்னன்னா, இந்த கொரோனா வைரஸோட அந்த பேட்டர்னை பார்த்துருப்பீங்க, அதோட ஸ்ட்ரக்சரை ஒரு மாதிரி மேலே முள்ளு முள்ளா இருக்கும், கொக்கி கொக்கி ஷேப்ல இருக்கும். இதுக்கு பேர் தான் ஸ்பைக் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புக்குள்ள இந்த கொரோனா வைரஸ் நுழையுது பார்த்தீங்களா, இது இந்த ஸ்பைக் புரோட்டீன் மட்டும் இல்லைன்னா அந்த நோய் கிருமியால் நம்ம உடம்புக்குள்ள நுழைய முடியாது. இந்த ஸ்பைக் புரோட்டீனை வச்சு தான், அந்த கொக்கி போன்ற அமைப்பை வச்சு தான் நம்ம உடம்புக்குள்ள கொரோனா வைரஸ் ஊடுருவுது. அப்பேற்பட்ட ஸ்பைக் புரோட்டீன் மட்டும் இந்த புதிய வேரியண்ட்ல பெருசா இருந்துடக்கூடாது. அது மட்டும் பெருசா இருந்துருச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கொரோனா variants இருக்குல்ல, அதை விட அது ரொம்ப ஸ்பீடா மனுஷ உடம்பை தாக்கி நம்மளோட உடம்பு இருக்குல்ல அதை ஹோஸ்ட் மாதிரி அது மாத்தி விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்குள்ள மியூட்டேட் ஆகி அது இன்னும் தீவிரமா சக்தி பெற்று அடுத்தடுத்த லெவலுக்கு போலான்னு ஆய்வாளர்கள் இப்போ ஒரு அச்சத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட பயம் இதுக்கு பெரிய ஸ்பைக் புரோட்டீன் இருக்கக்கூடாதுன்றது மட்டும்தான். ஒரு பக்கம் WHO, இன்னொரு பக்கம் அந்த ஒரு குறிப்பிட்ட டாக்டர். இந்த ரெண்டு தரப்பையும் தாண்டி பார்த்தீங்கன்னா CDC, அமெரிக்காவோட புகழ்பெற்ற ஸ்தாபகம், அதாவது Centers for Disease Control and Prevention அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அமைப்பை, அதை தான் ஷார்ட்டாக CDCன்னு சொல்கிறோம். இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த புதிய variant சார்ந்து தீவிரமான ஆய்வில் ஈடுபட்டிருக்கோம். இப்போதைக்கு அமெரிக்காவில் நாங்கள் ஹை ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கிறது இந்த ஒரு ப்ராசஸ்க்காக தான். ஏன்னா ஏற்கனவே நிறைய வேரியன்ட்ஸால் அமெரிக்கன்ஸ் பாதிக்கப்பட்டாங்க. இப்போ இந்த புதிய variant டென்மார்க், இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக அமெரிக்காலையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் எதுக்கு தாங்க அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த WHOட ட்ராக்கிங் லிஸ்ட் இருக்குல்ல, அதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதாவது வேரியன்ட்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இது ஒரு பக்கம், வேரியன்ட்ஸ் அண்டர் மானிட்டரிங் இது ஒரு பக்கம். இல்லை வேரியன்ட்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு variant மட்டும் தான் இருக்குது. அதை பற்றி நமக்கு பெருசாக கவலை இல்லை. ஆனால் இந்த வேரியன்ட்ஸ் அண்டர் மானிட்டரிங் இருக்குல்ல, இதில் மட்டுமே 7 வேரியன்ட்ஸ் இருக்குங்க. இதுதான் நமக்கு கொஞ்சம் பயத்தை கொடுக்குது. இந்த 7ல் ஒன்று மிஸ் ஆனால் ஒன்று மனுஷ குலத்தை திரும்பவும் ஆட்கொண்டுருமோன்ற பயம் தான் இப்போ WHOக்கே நிலவிக்கிட்டு இருக்கு. நினச்சி பாருங்க, திரும்ப ஒரு பெரிய ரேப்பிடான ஸ்ப்ரெட்டிங்கு, திரும்ப ஒரு லாக்டவுன், இதெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளோ அடிபட்டிருக்கும். இந்த வேரியன்ட்ஸ் அண்ட் மானிட்டரிங் பட்டியலில் 7 இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் கடைசியாக வந்து சேர்ந்துருக்கிறதா BA286. இதுக்கு முன்னாடி இருக்க 6 வேரியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொதல் இடமே XBB தான். இதுக்கப்புறம் XBB 191, XBB 192, XBB 23, CH11, BA.275. இதெல்லாம் தாண்டி தான் கடைசியாக இந்த புதிய variant. இது 7 சார்ந்ததாக WHO தீவிரமான கண்காணிப்பை மேற்கொண்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்லேயே இல்லாத இன்னொரு variant இருக்குது, நான் அதையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன்னு. இந்த வேரியண்ட்டுக்கு பேர் AG5, அப்படி இல்லைன்னா எரிஸ் variant அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக சில வாரங்களுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இது இன்னும் அந்த மானிட்டரிங் பட்டியல் இருக்குல்ல, அது கீழே வரல. இந்த ஒமைக்ரான் இருக்குல்ல, அதிலிருந்து மியூட்டேட் ஆனது தான் இந்த குறிப்பிட்ட எரிஸ் variant. இது என்ன ஆயிடுச்சு, UK and US இந்த ரெண்டு பகுதிகளில் மிக அதிக அளவில் ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதோட இந்த மொர்டாலிட்டி ரேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பெருசாக உச்சத்துக்கு போகலன்றதுனால இது சார்ந்த கவனம் பெருசாக எடலை. ஏன்னா அதுக்குள்ளே புதிய variant இன்னும் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இதில் என்ன ஒரு யூனிக்னா, 10 கேஸ் கொரோனா வைரஸ் சார்ந்து பதிவாகுதுன்னா அதில் ஒரு கேஸ் இந்த எரிஸ் வேரியண்ட்டை சார்ந்து இருக்காங்க. இந்த கொரோனா விஷயத்தில் ஏற்கனவே இருக்கிற வேரியன்ட்ஸு, இது இல்லாமல் புதுசாக வந்திருக்க அந்த பி சீரிஸ் variant, இதெல்லாம் தாண்டி எரிஸ்னு சில வாரங்களுக்கு முன்னாடி வந்திருந்த variant, எத்தனை வகை வகையாக வந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகே, இந்த நேரத்தில் இந்த கொரோனா வைரஸ் ஒருத்தர் தாக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படுற அந்த சிம்டம்ஸ் இருக்குல்ல, அதை திரும்ப ஒரு முறை நம்ம பார்த்துடலாம் மக்களே. ஏன்னா கொரோனா வைரஸ் ஆரம்பிக்கிறப்ப இந்த 2020 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது அப்படியே மாற்றம் அடைஞ்சு அப்கிரேட் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னும் அப்கிரேட் ஆகி இத்தனை அறிகுறிகள் இருக்கு பார்த்துங்க, உங்களுக்கும் தொற்று அபாயம் இருக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கடந்து இப்போ 2023 சார்ந்து தான் இந்த அறிகுறிகள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. ஒட்டு மொத்தமாக 11 அறிகுறிகள் வருதுங்க. இந்த அந்த variant இந்த variant இல்லாமல் பொதுவாக கோவிட்-19 எடுத்துக்கிட்டிங்கன்னா 11 சிம்டம்ஸ் வருது. அது என்னென்ன சிம்டம்ஸ்னு இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. Fever or chills, cough, shortness of breath or difficulty in breathing, Fatigue, muscle or body aches, headache, new loss of taste or smell, sore throat, congestion or runny nose, nausea, vomiting and diarrhea. இப்போ நீங்கள் பார்த்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட தென்பட்டாலும் யோசிக்காமல் மருத்துவரை நாடுறது நல்லது. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்பா கொஞ்ச நாளாக இந்த நியூ வேரியண்ட்டை பற்றிலாம் சொல்லாமல் இருந்தேன், எங்களுக்கு பயமுறுத்தாமல் இப்போ திரும்ப ஆரம்பிச்சா கேட்டிங்கன்னா இந்த கசப்பான உண்மைகளை வெளியே கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா இது உங்களை பயமுறுத்த கிடையாதுங்க, முழுக்க முழுக்க விழிப்புணர்வு கொடுக்க மாட்டேன். கொரோனாவோடு வாழ பழகிட்டோம் அப்படின்னு நம்ம கெத்தா சொன்னாலும் இந்த கொரோனாவோட தீவிரத்தன்மை இருக்குல்ல புது புது வேரியண்ட்ல, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ பழகணும். அதனால தான் இந்த புதிய வேரியண்ட்டை பற்றியும் சொல்லியிருந்தேன். ஸோ மக்களே, இந்த கொரோனா விஷயத்தில் பயம் வேணாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.